வெறும் அஞ்சே அஞ்சு இன்க்ரீடியன்ஸ் வச்சு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஈஸியான ஒரு துவையல் தான் இப்போ பார்க்க போகிறோம். வதக்க வேண்டாம், தாளிக்க வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம், ரொம்ப ஈஸி. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய், கொஞ்சம் ஒரு சின்ன கோலி குண்டு அளவுக்கு புளி, உப்பு. இந்த எவ்வளோ புதினா எடுத்துருக்கோமோ அதில் பாதி அளவுக்கு தேங்காய், இவ்வளோ தான். இது எல்லாத்தையும் அப்படியே அரைச்சிட்டு கொஞ்சம் கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் வந்து லெமன் ஜூஸ் மட்டும் விட்டோம்னா போதும். நல்லா சாப்பாட்டுக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு தேவையான அளவுக்கு ஒரு துவையல் கிடைக்கும். இதை அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். முக்கியமான ஒன்று விட்டுட்டேன் பாருங்கள். பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. நீங்கள் வெள்ளை சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன் நான். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், டேஸ்ட்டை கூட்டி கொடுக்கறதுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். புளி அதிகமாக போடக்கூடாது, மைல்டாக இருக்கணும். துவையல் அரைச்சாச்சு. சும்மா ஒரு 4-5 ட்ராப்ஸ் மட்டும் லெமன் ஜூஸ் விட்டுட்டு, அது எதுக்குன்னா அந்த கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு, இதே கலர் மெயின்டைன் ஆகிறதுக்காக வேண்டி. இது இன்னும் கொஞ்சம் கூட கெட்டியாக அரைச்சிருக்கலாம், நான் கொஞ்சம் தண்ணி விட்டுட்டேன் நான். ஆனால் இது சாப்பாட்டு கலந்து சாப்பிட்றதுக்கும் தோசைக்கும் சரியாக இருக்கும். இது எனக்கு ஓகே தான். இந்த மாதிரி அரைச்சிங்கன்னா இது வந்து lunch பாக்ஸுக்கே நீங்கள் சாதத்தில் கலந்து உங்களுக்கு புதினா ரைஸும் கொடுக்கலாம். சூப்பரான டேஸ்டியான இனிப்பு, புளிப்பு, காரம், உப்பு, கொஞ்சம் லைட்டான புதினாவோட துவப்பு எல்லாம் சேர்ந்த ஒரு துவையல், டேஸ்டியான துவையல். சூப்பராக ஒரு சாதம் வைக்கிறதுக்குள்ளே இது ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.